இங்கே உள்ள DSO office, district sports officer பார்த்தீங்கன்னா ஆஃபீஸே வந்து செயல்படாமலே இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து சரியான நிதி வழங்குறதில்ல. விளாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பசங்களுக்கு நிதிகளோ இல்லை பொருட்களோ உணவுப் பொருட்களோ எந்த ஒரு நிதியுமே வந்து போக்குவரத்து வசதிகள் எதுவுமே வந்து அவங்க வந்து வழங்கப்படுவதில்லை. உள்ளக்க இருக்க பணியாளர் பற்றாக்குறையுமே இருக்குது. அதெல்லாம் வந்து இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாமே பூர்த்தி செய்யணும். நிறைய சிந்தட்டிக் கோர்ட்டு, நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மா யூத் ஸ்போர்ட்ஸ் விங் சொல்லி ஒன்று தனியாக வந்து ஒரு பாலிசி எடுத்துகிட்டு கொண்டு வந்தாங்க. போன நம்மளுடைய எங்கள் என்டிஏ கூட்டணி உள்ள அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. அந்த பாலிசியை அப்படியே இப்போ நிப்பாட்டிட்டாங்க. இப்போ 2021லேருந்து 2025 வரை எந்த ஒரு புது பாலிசியுமே வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து எதுவுமே வழங்கலை, பெருசாக எதுவும் சிறப்பாக செயல்படவில்லை. விளையாட்டுத்துறை இது பற்றி விஷயங்கள் நிறைய நாங்கள் ஆர்டிஐ போட்டிருக்கோம். பல்வேறு கேள்விகளுக்கு அவங்க பதிலளிக்கிறதுக்கு மிக விரைவில் அவங்க பதிலளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நன்றி.